ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிக சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 வகையான பொருட்கள் சேர்த்து நான் வந்துட்டு இந்த சத்து மாவு வந்து அரைக்க போகிறேன். அதிகப்படியான நட்ஸு, பருப்பு வகைகள், சிறுதானிய வகைகள்லாம் சேர்த்து தான் இந்த சத்து மாவு அரைக்க போகிறோம். இந்த சத்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த சத்து மாவு வந்துட்டு ஒரு கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் நாட்டு சக்கரை, பழங்கற்கண்டு, கொஞ்சமாக காய்ச்சின பாலை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், அவங்களும் விரும்பி குடிச்சுக்கிடுவாங்க. இந்த சத்து மாவு வந்துட்டு நீங்கள் ஒன்ஸ் அரைச்சி வச்சுட்டீங்கன்னா ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா புட்டு, நிறைய ஸ்நாக்ஸ் வகைகளாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த சத்து மாவு அரைக்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம். 1 கப்பு ராகி, 1 கப்பு கம்பு, 1 கப்பு மக்காசோளம், 1 கப்பு சோளம், 1 கப்பு மாப்பிள்ளை சம்பா, 1 கப்பு சம்பா கோதுமை, 1 கப்பு சிவப்பரிசி, 1 கப்பு கருப்பு கவுனி அரிசி, 1 கப்பு கருப்பு உளுந்து, 1 கப் வால்நட்டு, 1 கப் பாதாம் பருப்பு, 1 கப் பிஸ்தா பருப்பு, 1 கப் வேர்க்கடலை, 1 கப்பு பொட்டுக்கடலை, 1 கப்பு முந்திரி பருப்பு, 1 கப்பு வெள்ளை எள்ளு, ஓட்ஸ் 1 கப்பு, வெள்ளை சோயா 1 கப்பு, பச்சை பயிறு 1 கப்பு, கருப்பு கொண்டக்கடலை 1 கப்பு, பச்சை பட்டாணி வந்துட்டு 1 கப்பு, ராஜ்மா சுண்டல் 1 கப்பு, கொள்ளு 1 கப்பு, பார்லி அரிசி 1 கப்பு, அவல் கருப்பு அவல் 1 கப்பு, ஜவ்வரிசி 1 கப்பு, திணை அரிசி 1 கப்பு, வரகரிசி 1 கப்பு, சாம அரிசி 1 கப்பு, குதிரைவாலி அரிசி 1 கப்பு. இந்த சிறுதானியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கடையில் வந்துட்டு நம்ம கரெக்டாக பார்த்து வாங்கிக்கிறணும். ஏலக்காய், ஜாதிக்காய், சுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் சத்து மாவு வந்துட்டு முளைக்கட்டி தான் அரைக்க போகிறேன். இப்போ சில பொருட்களை வந்து தான் நம்மளால் முளைக்கட்டி அரைக்க முடியும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 12 வகையான பொருட்களை வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ என்னென்ன பொருட்களை நம்ம முளைக்கட்டுறதுக்காக சேர்த்துக்கிறோன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முளைக்கட்டுறதுக்கு நம்ம வந்து இந்த பயிரை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு எடுத்துக்கிறேன்.
ராகி சேர்த்துக்கலாம். கம்பு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். வெள்ளை சோளம் சேர்த்துக்கலாம். வெள்ளை சோயா சேர்த்துக்கலாம். மக்காச்சோளம் சேர்த்துக்கலாம். சம்பா கோதுமை சேர்த்துக்கலாம். கருப்பு சுண்டல் சேர்த்துக்கலாம். ராஜ்மா சுண்டல் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். கொள்ளு பயிறு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் முளை கட்டுறதுக்கு தேவையான எல்லா பருப்பு வகையிலுமே சேர்த்துட்டேன். இதை வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இந்த ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பயிரெலாம் வந்துட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 8 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் முளை கட்டினா தான் பயிர் நல்லாவே முளை கட்டி வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ஊற வச்ச எல்லா பயிருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லாவே ஊறுற அளவுக்கு நம்ம பயிர் வகையெல்லாம் ஊற வச்சு எடுத்துக்கிறணும். அப்போ தான் அது வந்துட்டு நல்லாவே முளை கட்டி வரும். இப்போ முளை கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிறணும். கீழே வந்துட்டு ஒரு அகலமான ஒரு தட்டு வச்சுக்கிறணும். தட்டு வச்சிங்கன்னா தான் இந்த இப்போ இதில் இருக்க தண்ணி நீங்கள் கொட்டுறப்ப அந்த கீழே கொட்டாமல் அதில் கொட்டும். அதனால் அகலமான ஒரு தட்டு வச்சு அது மேலே ஒரு காட்டன் கிளாத்தை போட்டுட்டு நம்ம ஊற வச்ச எல்லா பயிருமே அதில் வந்துட்டு கொட்டிடணும். கொட்டிட்டு அதை நல்லா டைட்டாக கட்டி எடுத்துட்டிங்கன்னா, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக வந்துட்டு இந்த பயிரெல்லாம் முளை கட்டுவாங்க. நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் ஒரு காட்டன் துணியில் வந்துட்டு இந்த பயிரெல்லாம் போட்டு நல்லா இறுக்கமாக கட்டி அதில் வந்துட்டு கீழே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இறுக்கி கட்டி வச்சிட்டிங்கனாவே நல்லா இந்த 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 மாதிரி வந்துட்டு நான் கட்டி வச்சுருவேன். இப்படி பண்ணுனாவே நல்லாவே முளை கட்டி வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சத்து மாவுக்காக சில பயிர் வகைகளை பார்த்திங்கன்னா முளை கட்டி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு அதெல்லாம் நல்லா முளை கட்டிடுச்சு. இப்போ இந்த சத்து மாவுக்கு வந்து நம்ம நார்மலாக வறுத்து அரைக்கிறத விட இந்த மாதிரி முளை கட்டி அரைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டும் சரி, ஹெல்த் பெனிஃபிட்ஸும் சரி ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு முளை கட்டி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட எல்லா பயிருமே நல்லாவே சூப்பராக முளை கட்டிடுச்சு. இந்த அளவுக்கு முளை கட்டி நம்ம சத்து மாவு செய்கிறப்ப தான் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லா பயிருமே நல்லாவே முளை கட்டிடுச்சு. சுண்டல்லாம் பாருங்கள், நல்லா முளை கட்டியிருக்கு. கருப்பு சுண்டல் வந்துட்டு இப்போ நம்ம வெயிலில் வந்துட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கிற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முளை கட்டி வச்சுருந்த பயிர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க வறுக்கலாம். வந்து இதெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு கெட்டியான கடாய் வந்துட்டு நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இந்த கடாய் வந்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த பயிர் வகையெல்லாம் வறுக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பயிரெல்லாம் வந்துட்டு முளை கட்டி வச்சு அதை காய வச்சு திருப்பி இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வெறுமனையாக கூட நீங்கள் வறுத்து கூட இந்த சத்து மாவு வந்து அரைக்கலாம். நாங்கள் வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான ஃபார்மில் இருக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் இந்த இது செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க சோளம், கம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு பாப்கார்ன் மாதிரி வந்துட்டு அப்படியே பொரிக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம அடுப்பில் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்துட்டு வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து முளைக்கட்டி வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சு வறுத்து எடுக்கிறோம். இதை வந்துட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கனால நல்லா பொறுமையாக அடுப்பை ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்து அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்துட்டு அரைக்கணும். நீங்கள் நல்லா வறுபடலைன்னா பார்த்தீங்கன்னா அந்த பொடி வந்துட்டு சீக்கிரமாகவே வந்துட்டு பூசண மாதிரி பிடிச்சி கெட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக வந்துட்டு இந்த ப்ரொப்போர்ஷன்ஸ்லாம் வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் 1 கப்பு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். வால்நட் 1 கப்பு அதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பாதாம், வால்நட்டு இது ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இது வறுபடுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் டப்பு டப்புன்னு சவுண்டு வெடிக்கும். பாதாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிபடும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்துட்டு ஒரு தட்டில் வந்துட்டு கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே கடாயில் நான் பார்லி அரிசி அதை எடுத்துக்கிறேன். ஓட்ஸு 1 கப்பு அதையுமே எடுத்துக்கிறேன். இந்த பார்லி அரிசியும் ஓட்ஸும் பார்த்திங்கன்னா ஒரே வந்துட்டு பக்குவத்தில் வந்துட்டு குக் ஆகும். அதனால இது ரெண்டையுமே நான் ஒரே டைமில் போட்டு வறுபட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த பார்லி அரிசியும் ஓட்ஸும் நல்லாவே வறுபட்டுருச்சு. ஒரு தட்டில் வந்துட்டு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் 2 வகையான சிறுதானியம் எடுத்திருக்கேன். இது வந்து திணை 1 கப்பு சேர்த்துக்கிறோம். சாமை இது 1 கப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்துட்டு இது நல்லா வறுத்து எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக நல்லா பொரிஞ்சிரும். அந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா 1 கப் குதிரைவாலி அரிசி, 1 கப் வரகரிசி எடுத்திருக்கேன். இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த சிறுதானியம் ரெண்டுமே நல்லாவே வறுபட்டுருச்சு. இதையுமே ஒரு தட்டில் வந்துட்டு கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் சிவப்பு அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை அவல் கிடச்சா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை இதையுமே சேர்த்து இப்போ வந்து நம்ம சேர்த்த பொட்டுக்கடலையும் அவலுமே நல்லாவே வறுபட்டுருச்சு. வந்துட்டு ஒரு தட்டில் வந்துட்டு கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையுமே நல்லாவே வறுபட்டுருச்சு. இது நல்லா வறுபடுறப்ப அந்த வேர்க்கடலையில் இருக்கிற தோலெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். அதே கடாயில் பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டப்பு டப்புன்னு வெடித்து வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ அதே கடாயில் நான் 1 கப் அளவுக்கு பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி 1 கப் சேர்த்துக்கிறோம். சிவப்பரிசி அதையுமே 1 கப் சேர்த்துக்கிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாமே வந்துட்டு இந்த கருப்பு கவுனி அரிசி தான் வந்துட்டு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியில் வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு நிறைய விட்டமின் அண்ட் மினரல்ஸு நல்ல சத்துக்கள் இருக்குது. இதை வந்துட்டு கஞ்சியாக செஞ்சு கூட தனியாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம சேர்த்த கருப்பு கவுனி அரிசியும் சிவப்பரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்துட்டு சேர்த்து, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்துட்டு புது மாப்பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த அரிசி வந்துட்டு சமைச்சு போடுவாங்க. அதனால தான் இந்த அரிசிக்கு வந்துட்டு மாப்பிள்ளை சம்பா அரிசினே பேர் வந்துச்சு. இதையுமே நம்ம 1 கப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி இதெல்லாமே வந்துட்டு நம்ம ரெகுலர் ஃபுட்டில் வந்துட்டு சேர்க்குறதே கிடையாது. அதனால வந்துட்டு இதெல்லாமே ஒரு சத்து மாவா பொடியாக ஹெல்த் மிக்ஸ் பவுடராக அரைச்சி வச்சுட்டோம்னா அது டெய்லியுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்கிறப்ப இன்னுமே நம்ம ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இதை நம்ம குழந்தைங்களுக்குமே கொடுத்து பழக்கணும். இப்போ நம்ம போட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை வந்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் சுக்கு எடுத்துக்கிறோம், ஜாதிக்காய் இதையுமே சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த சத்து மாவில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் சேர்த்துருக்க எல்லா ஐட்டங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியான ஐட்டங்கள். அதெல்லாமே வந்துட்டு நல்ல ஜீரணமாகறதுக்கு இந்த சுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் சுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சுக்கு இப்படி கிடைக்காதவங்க சுக்கு பொடி கூட இருக்கும், அதை கூடமே சேர்த்துக்கலாம். இந்த சுக்கு வந்து அவ்வளோ நல்லது நம்ம ஜீரணத்துக்கு. இப்போ நம்ம சேர்த்த சுக்கும் ஜாதிக்காவுமே பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு வறுபடுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ இதையுமே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் நான் 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 மெம்பர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நாங்கள் குழந்தைங்க 2 பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்கிற அளவுக்கு நான் எல்லா ப்ரொப்போர்ஷனுமே எடுத்திருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டெய்லியும் எந்த அளவுக்கு குடிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் வந்துட்டு எடுத்துக்கணும். இப்போ ஜவ்வரிசி நல்லாவே வந்திங்கன்னா வறுபட்டுருச்சு. இப்போ இதை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு தட்டில் வந்துட்டு மாற்றிக்கலாம். இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காயும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இந்த சத்து மாவுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம வந்துட்டு வறுத்து எடுத்துட்டோம். லாஸ்ட்டாக இந்த ஏலக்காய் வந்துட்டு நம்ம ஸ்வீட் கண்டென்ட் சேர்த்து தான் நம்ம இந்த சத்து மாவை வந்துட்டு காய்ச்ச போகிறோம். அதனால தான் நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சில பேர் வந்துட்டு அதில் உப்பு சேர்த்து காய்ச்சி நீங்கள் குடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால் வந்து இதை மட்டும் தனியாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் வந்துட்டு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போட்ட எல்லா பொருளையுமே நல்லாவே வறுத்து எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக அடுப்பை வந்துட்டு ஸ்லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் சேர்த்துருக்க இதே ஐட்டம் தான் சேர்க்கணும்னு இல்லை, ஒரு சில ஐட்டம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருக்கிறத வச்சு கூட செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும்.
நம்ம வறுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி ஒரு 4 தட்டில் கொட்டி நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிறோம். இந்த ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம வந்துட்டு மிஷினில் கொடுத்து தான் அரைச்சி எடுக்க போகிறோம். சத்து மாவு பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் வெயிட் போட்டு பார்த்தோம். 4 கிலோ சம்திங் வந்துட்டு கிடச்சிச்சு. அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு 5 கிலோ சம்திங் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்துட்டு கம்மியாக இருக்குது அரைச்சதுக்கப்புறம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மில்லில் கொடுத்து நல்லா நைஸான பக்குவத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மில்லில் கொடுத்து அரைச்சி முடிக்கலைன்னா நீங்கள் வந்துட்டு மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இதை நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு.
இப்போ பார்த்திங்கன்னா சத்து மாவு நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்துட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில்வர் பாத்திரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து கொட்டி வச்சுக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனையும் சேர்த்து வச்சுருவேன். டெய்லியுமே இதில் ஒவ்வொரு ஸ்பூனு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனா எனக்கு வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். அதனால் அதையுமே அது கூட சேர்த்து வச்சுருவேன். மீதி இருக்கிற சத்து மாவெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இதில் வந்துட்டு அதில் போட்டு நான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த சத்து மாவை யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு சூப்பரான லட்டு தான் செய்ய போகிறேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா வித்தின் ஒரு 10 மினிட்ஸில் இந்த லட்டு வந்துட்டு செஞ்சிடலாம். இந்த லட்டு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்பயாச்சும் ஒன்ஸ் தான் செஞ்சு கொடுக்க முடியும். சத்து மாவு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கலாம். மார்னிங் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிற ஹரிபரியில் வந்துட்டு எதுவுமே சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போனாங்கன்னா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தி. எப்போவும் ஹெல்த்தியானதவே சமைச்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சத்து மாவு ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.